சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவு திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே தரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் 4 அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் 20 எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 3-4 மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க.
அடுத்தது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா நாங்க அரெஸ்ட் தான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது சார்.
சரிங்க சார்.
அதனால நாங்க அரெஸ்ட் ப்ரொசீடிங், அதனால இப்போ நாங்க அரெஸ்ட் பண்ண வந்துருக்கோம் சார். ஏன்னா இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டு
அரெஸ்ட் பண்ண இல்லை சார், நீங்கள் உடனே ஒரு நிமிஷத்தில் சார் இப்போ தான் நோட்டீஸ் கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
ரூபா இருக்கு பாரு.
காசு இருக்கு.
எடு, ரூபா எடுப்பா. வேற வேற என்ன இருக்கு?
டேப்லெட்ஸ்.
எடுக்கணும். கொஞ்சம் கேஷ்
இது என்னோடதுங்க சார். நீங்க வந்து செக் பண்ணுங்க சார்.
எடுத்து கொடுப்பா, நீ தான் எடுத்து கொடுக்கணும். கேஷ் எடுத்து கொடுங்க.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவு திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே தரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் 27/6/2025 அன்று என்னை 30/6/2025 அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து, எனக்கு வந்து நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை அடித்து டேய் இன்னும் 10 லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு 2 லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன் ஆளோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோட விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம், பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் 1 அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தாலே இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. நிதிஷுக்கு நேற்று ஜிபேல 94,000 ரூபாய் பணம் வந்துச்சு. யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி 94,000 எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான்
அரெஸ்ட் ஆயாச்சு. கொஞ்சம் அரெஸ்ட் ஆயாச்சு.
பட் த்ரில்லிங்கா இருக்கு, நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் 4 அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் 20 எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 3-4 மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான் நான் இருக்கேன். இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க, ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
வீட்டுக்கு அவங்க பொண்டாட்டிக்கு வெளியே
எதுக்கு வரீங்கன்னு தெரியாது நீங்க. இல்ல
சாப்பிட கூட இல்லாம வீட்டுக்கு எல்லா டியூட்டியும் இதே போல போய் சேர வேலை பாருங்க சார். பஞ்சாபுக்கெல்லாம் அதெல்லாம்
பார்க்கலாம் சார்.
கூட கம்மி.
தம்பி வீடியோ எங்க எம்ப்ளாயி நிதிஷுக்கு நேற்று ஜிபேல 94,000 ரூபாய் பணம் வந்துச்சு. யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி 94,000 எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான்
அரெஸ்ட் ஆயாச்சு. அரெஸ்ட் ஆயாச்சு.
அந்த கோடாரி லைட்டாக உள்ள விடுங்க. இதுதான் பெட் பாயிண்ட்.
சார்.
அப்படியே வீடியோ எடுத்துக்கோங்க சார், ஃபோன் எடுக்கான்ட்டு.
ஆ, பாருப்பா.
இது நான் செக் பண்ணி
இப்ப நீலக்குள்ளார உள்ள ஒவ்வொன்றா எடுப்பா.
இல்லை பாருங்க சார்,
எடு, ஒவ்வொன்றா எடு வெளியில. என்ன ரூபா இருக்கு பாரு.
காசு இருக்கு,
எடு, ரூபா எடுப்பா. எடு. வேற என்ன இருக்கு?
டேப்லெட்ஸ்.
கொஞ்சம் கேஷ்
இது என்னோடதுங்க சார். நீங்க தான் வந்து செக் பண்ணுங்க சார்.
எடுத்து கொடுப்பா, நீ தான் எடுத்து கொடுக்கணும்.
கேஷ் எடுத்து விடு. அந்த கேஷ் எடு. வேற
டேப்லெட்ஸ் இருக்கு, வேற எதுவும் இல்லை.
கார் டிரைவர்
இருக்கு பாருங்க, 500 500 கொடுங்க. கார் கீ எங்க இருக்கு? இல்ல தம்பி, கார் கீ எங்க இருக்கு?
சார்ஜ் ஷீட் தான் சார்.
வாங்குறோம் முதல்ல.
அங்கே பார்த்துக்கோங்க.
இதை லாக் பண்ணிருங்க அப்படி.
லாக் பண்ண முடியுமா? இல்லை
இல்ல, அப்படி விட்டுடலாம். நீங்க
நீங்க அவர் இருக்காரு, சொல்ல இருக்காருல்ல.
சரி சரி.
ஹலோ
சார்.
சார், வணக்கம். ராஜ்குமார் பாண்டி அட்வொகேட் பேசுகிறேன் சார்.
சார் சார் ஒன்றும் இல்லை சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
இப்போ நாங்க வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியாச்சு. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் வெயிட் பண்றாரு.
இல்லை சார், நோட்டீஸ் கொடுக்க நீங்கள் இல்லை, சொல்லுங்கள் சார்.
அதனால அவரு திறக்க மாட்டேங்கிறாரு. நான் ஒரு நிமிஷம் சார், நான் பேசிடுறேன்.
சொல்லுங்கள் சார்.
அடுத்தது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா நாங்க அரெஸ்ட் தான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது.
சரிங்க சார்.
அதனால நாங்க அரெஸ்ட் ப்ரொசீடிங். அதனால இப்போ நாங்க அரெஸ்ட் பண்ண வந்துடுறோம் சார். ஏன்னா இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டு.
அரெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை சார், நீங்கள் உடனே ஒரு நிமிஷத்தில் சார் இப்போ தான் நோட்டீஸ் கொடுக்க வந்திருக்கோம்னு சொன்னீங்க. கொடுங்க சார், வாங்கிக்கிறோம்.
ஆமா சார்,
கொடுங்க வாங்கிக்கிறேன்.
காலையில 6:30 வரைக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வெயிட். ஆல்ரெடி நான் அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கும் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வரல, மறுக்கிறாரு. அடுத்தது 6ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கும் நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அடுத்த ப்ரொசீஜர் வந்து அரசு தான் சார்.
இல்ல சார், இப்போ நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சார்.
அதனால நாங்க
ஏசி சார், இப்போ ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
இல்ல சார், நாங்க அரெஸ்ட் பண்ணா இப்போ இல்ல சார், இப்ப இன்வெஸ்டிகேஷன் தலையிடுறது நல்லதா தெரியல.
அதனால நீங்க முடிவை மாத்திட்டீங்கன்னு சொல்றீங்களா சார்?
இல்ல அப்படி இல்ல. ஆமா சார், ஒரு 2 சம்மன் நோட்டீஸ் கொடுக்குறோம். அப்புறம் காலையில பிசிக்கலாகவும் நாங்க வர்றோம்.
ஏசி சார்,
அதுக்கப்புறமும் வரலன்னா அடுத்தது அரசு தான் சார்.
இல்ல சார், இப்போ நான் கோஆபரேட் பண்ண சொல்றேன் சார்.
அடுத்தது அரசு ப்ரொசீஜர் சார்.
இப்போ நீங்க நோட்டீஸ் தான் சர்வ் பண்றேன்.
சார் அரசு தான் சார். அரசுக்கு வந்து கோஆபரேட் பண்ண சொல்லுங்க சார். தயவு செய்து பண்ணுங்க சார். ஏன்னா இது வந்து அரசுலயும் அரசு ஊழியரை வேலை செய்ய விடாம தடுக்கிறது, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனை வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறது.
இது தடுக்கிறது கிடையாது சார். சார்
இது என்னன்னா அடுத்தது அரசு தான் சார்.
சார் இப்போ அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்றீங்களா சார்?
ப்ளீஸ் அரசுக்கு கோஆபரேட் பண்ண சொல்லுங்க. Thank you.
இப்போ அரெஸ்ட் பண்றீங்க இல்லையா சார்?
ஆமா சார், ஆமா சார், ஆமா thank you.
இப்போ நோட்டீஸ் கொடுக்கறத நீங்க விட்டுட்டீங்க இல்லையா சார்?
ஆமா சார், ஏன்னா இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு அவங்க தரமாட்டாங்க.
இல்ல சார், இப்போ ஒத்துழைப்பு பண்ண சொல்றேன் சார்.
அவருக்கே தெரிந்த சார், சார் ஒரு நிமிஷம், அவருக்கே தெரிந்த சில உண்மைகளை நாங்க விசாரிக்கிறதுக்காக தான் நாங்க வர்றோம், நோட்டீஸ் கொடுக்குறோம், நோட்டீஸ் வந்து வாங்க மாட்டேங்கிறாரு, நேரடியாக சொல்றாங்க.
இல்ல சார், இப்போ நீங்க நோட்டீஸ் சர்வ் பண்ண சொல்லுங்க. இப்போ நீங்க இல்ல சார், இப்போ வாங்க ரெடியா இருக்காரு.
அதனால அரசு இல்ல சார், நாங்க அரெஸ்ட் பண்றோம் சார்.
நீங்க நோட்டீஸ் தான் கொடுக்கணும்னு சொல்லுங்க. இப்போ உங்க முடிவை மாத்திட்டீங்களா சார்?
இல்ல சார், நாங்க அரெஸ்ட் பண்றோம்.
சரிங்க சார், நான் இப்போ
ஆமா சார், ஆமா சார். ஏன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்க பண்ணி தான் சார் ஆகணும். Thank you sir.
சரிங்க sir. Okay okay sir, okay sir.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க.